Hi, good evening friends, welcome back to our Natural Terrace Garden. இன்றைக்கி நம்ம ஒரு மாமரம் குறுஞ்செடியை நம்ம வேறு ஒரு பாட்டில் மாற்றி வைக்க போகிறோம். அதற்கான மண் கலவை தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு சாண உரம், அதே ஈக்குவல் அதே ரேஷியோவில் ஒரு பங்கு வந்து மக்கிய காய்கறி கழிவு, பூக்கள் காய்கறி கழிவு ப்ளஸ் வேர்க்கடலை தோல் இதெல்லாம் போட்டு கலந்து வைக்க போகிறோம். கொஞ்சம் நம்ம தோட்டத்து மண் எடுத்துக்கலாம், கொஞ்சம் மண்டல் மண்ணும் எடுத்துக்கலாம். இந்த மரம் தான் நட போகிறோம். அதில் இது உடஞ்சிடுச்சு, இதுதான் மாற்றி வைக்க போகிறோம். நல்லா இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு, பிஞ்சோடு இருக்குது. இதுக்கான நேரம் இல்லை, இப்போ தான் அமைஞ்சது. அது இதை மாற்றி வச்சுடுவோம். அதை எல்லாமே பார்த்திங்கன்னா ரேஷியோ 1:1:1 என்ற விகிதத்தில் தான் வைக்க போகிறோம். ஒரு பங்கு செம்மண் உரம், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு பார்த்திங்கன்னா மக்கிய காய்கறி கழிவு, அதுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் வேர்க்கடலை தோல், கொஞ்சம் மண்புழு உரம், அதெல்லாம் கலந்து தான் வைக்க போகிறோம். செய்யலாங்களா? ஒரு பங்கு செம்மண் உரம் எடுத்துக்கிட்டோம், ஒரு பங்கு சாண உரம், அதில் கூட வந்து கொஞ்சம் நம்ம மண்புழு உரம் சேர்த்துக்கலாம். ஏன்னா சாண உரத்தில் நைட்ரஜன் மட்டும்தான் இருக்குது. நம்ம மண்புழு உரம் சேர்க்கும் போது கொஞ்சம் பொட்டாசியமாக சேர்ந்து கிடைக்கும். ரேஷியோ கொஞ்சம் கூட குறையானா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது எல்லாமே ஆர்கானிக் தான். அதனால் கெமிக்கல்னால் தான் கொஞ்சம் பிரச்சனை, இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சாண உரம் கலந்துட்டோம். அடுத்து காய்கறி கழுவி உரம் நல்லா காஞ்சி ட்ரையாக வச்சுருக்கேன் நான். ப்ளஸ் இது கூட கொஞ்சம் வேர்க்கடலை தோல், அதில் நிறைய பொட்டாசியம் இருக்குது, இதுவும் நம்ம கலந்துக்கணும்.
இது வந்து 3 கலவையும் நல்லா கலந்துக்கணுங்க. நம்ம இந்த மண் கலவையில் கீழே இருக்கிற நம்ம தோட்டத்து மண்ணும் சும்மா ஒரு பிடி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அதில் எண்ணில் அடங்காத நுண்ணுயிர்கள் இருக்குது இயற்கையாகவே. அதனால் கீழே நம்ம சாதாரணமான புல் களைச்செடிகள்லாம் வளர்ந்துருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற மண் கலவை அதில் பார்த்திங்கன்னா எண்ணில் அடங்காத நுண்ணுயிரிகள் இருக்குங்க. அதுவும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த நுண்ணுயிரிகள் பெருகும், அதுக்கோசம் சேர்த்துக்கிறது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற்று மண், அப்படி இல்லைன்னா இந்த எம் சாண்டுன்னு சொல்கிறாங்களா, அதுவும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து டைட் பண்ணாமல் கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அதுக்கு தான் இந்த மண் எடுத்துக்கிறது. ஒரு புட்டு மாவு பதத்துக்கு வரும் இது. உங்களுக்கு ஆற்று மண் கிடச்சா ஆற்று மண் எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் எம் சாண்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மண் கலவை ரெடி பண்ணிட்டோம். இது கூட கொஞ்சம் ஆர்கானிக் உரம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது பார்த்திங்கன்னா வெப்பம் புண்ணாக்கு, கொஞ்சம் ஜிப்சம், இதெல்லாம் கலந்த எல்லாம் கலந்த ஆர்கானிக் உரம் இது. சும்மா ஒரு கைப்பிடி போதும், இது போடுங்க. இது வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி போடுங்க. கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ் ஒரு கைப்பிடி போடுங்க. இது எல்லாமே ஆர்கானிக் உரம் தான். இது ஒரு கைப்பிடி போடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேர்பூச்சி, வேர் கரையான் அந்த மாதிரி அரைக்காமல் இருக்கும். வேர்களுக்கு நல்ல ஒரு உரமாக இருக்கும். இது ஒரு கைப்பிடி போடுங்க.
அதே மாதிரி அசோஸ் பயிரிடம் அது ஒரு கைப்பிடி கொஞ்சமாக போடுங்க. இது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அளவு. என்ன பண்ணுறீங்க? ஆ ஆ இது கொஞ்சம் போடுங்க. அதான் சும்மா அப்படியே போடு, கொஞ்சமாக போடுங்க. அப்படியே சும்மா அப்படியே அப்படியே கொஞ்சம் லைட்டாக தூவும், ரொம்ப போட்டாதீங்க. ஆ
கையில் கொட்டி போட்டு.
ஆ போடுங்க, உங்களுக்கு கொட்டி சும்மா போடுவோம்.
ஓட்டை பெருசாக இருக்குதா?
அப்படி அப்படியே கரைச்சி அப்படியே தூவுங்க, அப்படியே தூவிட்டு வாங்க. மழை வர மாதிரி.
போதுமா?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் போடணும். இது அசோஸ் பயிர் இருக்கிறது. இது வந்து நல்ல நைட்ரஜன் சத்து போதும் போதும் கிடைக்கிறதுக்கு. இது வச்சுடுங்க. இது போடுங்க. இது பார்த்தீங்கன்னா பொட்டாஷு. அதே மாதிரி கையில் கட்டி போடுங்க. கொஞ்சம் கையில் கூட கொட்டிங்க. அப்படியே சுற்றி போடுங்க. அடுத்து இது போடும். இது பார்த்தீங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா போடுங்க, சீக்கிரம் போடுங்க. ஆ போதும். நம்ம அடுத்து ஒன்று இந்த போன் மீல் கொஞ்சம் போடுங்க. அப்படியே இது கொஞ்சம் போடுங்க. அப்படி வச்சுருங்க. இது போடுங்க, இது போடுங்க. போன் மீல் இது இப்போ போடுறது போன் மீலுங்க. இது இந்த மாதிரிலாம் வந்து ஆர்கானிக் உரம் போடும்போது நம்ம செடிகள் நல்லா வளரும். வேர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். இந்த போன் மீல்லாம் வச்ச பூ கொட்டாமல் இருக்கும், நல்லா வளர்ச்சி ஊக்கியாக நல்லா இருக்குங்க. இது எல்லாமே ஆர்கானிக் உரம் தான் இருக்கும்.
கொஞ்சம்
அப்புறம் போடலாம். இதை முடிச்சுடுவோம். மழை பெய்கிற மாதிரி இருக்குது.
அவ்வளோதாங்க, நம்ம மண் கலவை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மண் கலவையை இந்த ஒரு 60 லிட்டர் ட்ரம்மில் தான் வைக்க போகிறோம். இந்த ட்ரம்மில் ஒரு 10 ஹோல்ஸ் போட்டுங்க, இதுதான் வைக்க போகிறோம். நாம் மறக்காமல் ஹோல்ஸ் போட்டு வைங்க. ஒரு வழியாக மண் ரெடி பண்ணிவிடுங்க, எல்லா வளமும் சேர்த்து. இப்போ அந்த உடஞ்ச பாட்டிலேருந்து அந்த மாஞ்செடி எடுத்துட்டோம். இது வந்து தாய்லாந்து மேங்கோன்ற ஒரு ரகம் இது. இப்போது இதை எடுத்து நம்ம இதில் வைக்க வேண்டியது தாங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, ஃபில் பண்ணிட்டோம். இது போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, தூக்கி வைப்போமா? இருங்க இருங்க. இன்னும் கொஞ்சம் மண் கொட்டிக்கலாம். ஒரு வகையாக நம்ம தாய்லாந்து மேங்கோன்ற இந்த ரகத்தை உடஞ்ச பாட்டிலேருந்து எடுத்து ஒரு 60 லிட்டர் கேனில் நட்டாச்சுங்க. என்னுடைய வளர்ச்சி பின்வரும் நாட்கள் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அடுத்தடுத்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இதுக்கு நான் கலந்துருக்க உரம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மழை பெஞ்சதுனால சரியாக சொல்ல தெரியல, மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதில் ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு காஞ்ச சருகுகள், இலை, காய்கறி கழிவுகள், வேர்க்கடலை தோல் இதுதான் போட்டிருக்கேன். நான் வந்து அந்த தேங்காய் நார் கழிவு போடல. ஏன்னா அதில் வந்து ஈரத்தை பிடிச்சி வச்சுருக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால சில நேரங்களில் எறும்பு வந்துடுது, வேறு ஒரு பாதிப்பு ஏற்படுது. அதனால் நான் அதை போடுறதில்ல. அதுக்கு பதில் தான் இந்த மாதிரி காய்ந்த காய்கறி கழிவுகள், வேர்க்கடலை தோல், காஞ்ச பூக்கள், அந்த மாதிரியான ஒரு வித உரங்களை, மக்கிய உரங்களை போடுறேன் நான். இதனோட வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இனி ஒரு நாட்களில் பார்ப்போம். ஓகே, சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் ஒன்று ஒன்றும் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Okay, happy gardening. Thanks for வாட்சிங். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you. Happy gardening. இதுக்கு வச்சாச்சுங்க. இதுக்கு கொஞ்சம் உயிர் தண்ணி ஊற்றிடுவோம்.
இப்போ இது கொஞ்சம் உயிர் தண்ணி ஊற்றிடுவாங்க. நட்டுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வந்து உயிர் தண்ணி கொடுக்கணும். நல்ல மண்ணு கீழே நனையிற வரலும் உயிர் தண்ணி கொடுக்கணும். அவ்வளோதாங்க. இது ஒரு நிழலான இடத்துல ஒரு 3 நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம அந்த பழைய இடத்துல வச்சிடலாங்க. அது இருந்த இடத்துலையே பார்ப்போம் என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Happy gardening.